ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தை சேர்ந்த இந்தியன் கிரிக்கெட் வீரர் வருண் சக்கரவர்த்தி அவர்கள் இப்போ ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூல அவர் எவ்வளோ பெரிய thalapathy ஃபேன் பாய் அப்படின்றத பற்றி பேசியிருக்காரு. அதாவது நீங்கள் தளபதியோட ஃபேன் சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் பயங்கரமான ஒரு thalapathy ஃபேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் அஜித் அவர்களோட ஃபேனு, நாங்கள் ஒரு மூணு பேர் thalapathy fan. So சில வருஷங்களுக்கு முன்னாடி தலையா தளபதியான்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை நடக்கும். ஸோ அப்போ பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்போம். thalapathy எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி சில வருஷங்களுக்கு முன்னாடி நான் சினிமாவில் தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைம்ல தளபதியை மனசுல வச்சு நான் ரெண்டு கதைலாம் எழுதியிருக்கேன். பட் இப்போ அவர் அரசியலுக்கு போயிட்டாரு. ஸோ அதனால அதை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஃபன்னா சொல்லியிருக்காரு. அண்ட் வருண் சக்கரவர்த்தி நம்மள மாதிரியே ஒரு பக்கா ஃபேன் பாய். ஏன்னா கத்தி டைம்லலாம் தளபதிக்காக இந்த மேஷப் ரெடி பண்றது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அண்ட் இவரோட ஜேர்னியும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கிங்கான ஒரு ஜேர்னி தான். ஆர்கிடெக்ட் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆர்கிடெக்டா இருந்து பிசினஸ் பண்ணி தென் சில வருஷங்கள் சினிமாவில் ட்ரை பண்ணி ஜீவா மாதிரியான படங்கள்ல சில சின்ன ரோலும் பண்ணி அதுக்கப்புறம் கிரிக்கெட்ல இறங்கி திடீர்னு ஸ்பின் பவுலிங் ட்ரை பண்ணி அது பயங்கரமா ஒர்க் ஆகி ஐபிஎல் வந்து அதுக்கப்புறம் இந்தியாவுக்காக ஆடி திரும்ப ஒரு செட்பேக் ஆகி இப்ப திரும்பவும் கம்பேக் கொடுத்திருக்காரு. ஸோ ஒரு குறுகிய காலகட்டத்தில் இவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் யாருக்கும் பார்த்ததில்லை. ரீசெண்டா இப்போ சாம்பியன் டிராஃபி ஜெயிச்சதுல இவரோட பங்கு மிக முக்கியமானது. பயங்கர குரூஷியலான சில விக்கெட்ஸ் தான் எடுத்தாரு. ஸோ அந்த ஒரு வைபில் வந்து தான் இப்போ இந்த இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. ஸோ ஒரு thalapathy ஃபேன் இந்தியாவுக்காக ஆடிட்டு இருக்கிறது பயங்கரமான ஒரு சந்தோஷம். அண்ட் இந்த மந்த் ஆரம்பிக்கிற ஐபிஎல்லையும் நல்லா பண்ணட்டும். அஸ்வின் மாதிரி ஒரு லெஜெண்டரி பிளேயரா இந்தியாவுக்காக கன்சிஸ்டன்டா ஆடணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.